பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு 300 கிராம் சிக்கனை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். நான் போன்லெஸ் தான் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். சிக்கனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் வரமல்லி, 2 வரமிளகாய், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கிறணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. எடுத்து வச்ச சிக்கனை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. சிக்கனை லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நுணுக்கி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். வேக வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறணும். தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். சுருளை வதக்கி எடுத்துக்கிறணும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. மல்லித்தலையை கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிடலாம். பெப்பர் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.